Check, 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 hello, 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 test, hello, testing, testing, check, hello.
Hello, மரியாதைக்குரிய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அம்மையார்
பெருமதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய நம் மண்ணின் மைந்தர் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் பொன்னையாற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள தரைப்பாலமானது இன்று திறந்து வைக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது.
உட்கார வச்சுட்டு காலையிலிருந்து நீங்க அவங்க முருகா பார்த்துட்டு இருப்பாங்க அவங்க. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பாலம் முன்னாலே நான் இந்த தொகுதியை எம்எல்ஏ இருக்கிற பொழுது இதை கட்டி கொடுக்க சொன்னார்கள். அப்பொழுது ஒரு ஒரு மூணு கோடி ரூபாயில் ஒரு சிறிய பாலத்தை கட்டி கொடுத்தோம். கிட்டத்தட்ட அது பதினைந்து இருபது ஆண்டு காலம் தாக்கு பிடித்தது. எந்த வருஷம் வராத அளவுக்கு இந்த வருஷம் பொன்னையாற்றிலே தண்ணீர்.
பெறுபவர் திருமதி சரளா அவர்கள். அவர்களை தொடர்ந்து திருமதி சுஜாதா,
முன்ன திறந்தாங்களே
அவர்களை தொடர்ந்து உமா மனோகர் அவர்கள், அவர்களை தொடர்ந்து லட்சுமி நாகராஜ் அவர்கள், அவர்களை தொடர்ந்து ரேணுகா தேவி. மேல்பாடியில் பொன்னையாற்றின் குறுக்கே தரைப்பாலத்தை திறந்து மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இருடா. நேத்து பிரதமர் நேத்து பிரதமர் பேசினார் இல்லையா கன்னியாகுமரியில, திமுகவும் காங்கிரசும் ஊழல் கட்சிகள், அதனை நான் அப்புறப்படுத்துவதே என் முழு மூச்சு அப்படின்னு சொல்றாரு. திமுகவும் காங்கிரசும் ஊழல் கூட்டணி, அதை வீழ்த்துவது ஊழல் கூட்டணி, அதை வீழ்த்துவதுதான் என்னுடைய முழு முயற்சி அப்படின்னு சொல்லி பிரதமரே சொல்லியிருக்காரு.
ஆ
அதை பத்தி என்ன சார் சொல்றது?
பிரதமர் என்பது அவர் எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் நம்முடைய மதிப்புக்குரியவர், மிகப்பெரிய ஸ்தானத்தில் இருக்கிறவர். அவர் இப்படிப்பட்ட ஒரு சிறிய வார்த்தைகளை பூஜித்திருப்பது அவ்வளவு பெரியவருக்கு அழகல்ல.
தேர்தல் பத்திரம் வெளியிட்டாங்களே சார், அதுல அதிக அளவு முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுல இடியும் வருவாய்த்துறையும் சோதனை செய்ததற்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் நேற்று ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க.
அதுக்கெல்லாம் பதில் சொல்ல நான் விரும்புகிறேன்.